பச்சரிசி மாவு, கோதுமை மாவு மசாலா தோசை செய்வது எப்படி பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள், இதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவுங்க, அரை கப்பு பச்சரிசி மாவு. இங்கே பாருங்க, காலையிலேயே நான் கலக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் புளிப்பு பதம் வேணுமா, அதனால் ஒரு 6-7 மணி நேரம் ஊறி வச்சுங்க. அதுக்கப்புறம் மிளகாவை ஒரு மிளகா இந்த அளவில் மிளகா, ஜீரகம், சோம்பு இந்த மூணு நான் ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கிறேன். தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை, மசாலாங்க, இதாங்க மசாலா. நான் இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. நான் இதைத்தான் ஊற வச்சுருக்கிறேன், அரைச்சிக்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டிசைன் டிசைனாக நான் செஞ்சு காட்டுறேங்க. உங்களுக்கு டக்குன்னு செய்வது எப்படி, ஈஸியாக செய்வது எப்படி எல்லாமே செஞ்சு போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை அரைச்சிக்கணும், ஊற வைக்கணுங்க. மாவு 7 மணி நேரம் ஊறி இருக்குது. பச்சரிசி கோதுமை மாவும் கலக்கி உப்பு போட்டு 7 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இது 3 மணி நேரம் ஊறணுங்க. இந்த மசாலா, சோம்பு, ஜீரகம், வரமிளகா வச்சாச்சுங்க. ஊற்றிக்கலாங்க. நல்லா கலக்கிக்கோங்க. வந்துட்டுருக்குங்க, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை பச்சரிசி மசாலா தோசை ரெடி. அனைவரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.